மாமேதை நம்முடைய அரியலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவரும் மாநிலத்தினுடைய துணைத் தலைவரும் நமக்கெல்லாம் சகோதரர்களாக இருந்து கடமையாற்றி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் திருவாளர் அண்ணன் முருகேசன் அவர்கள் ஒரு மாமேதை, பூங்காற்று குறையின்றி வாழ்கின்ற கொட்டி வைத்த பெரும் புதையல், கற்களையும் கனியாக்கும் கற்கண்டின் சொல் முகில், துவளாத அடக்கத்தின் தூயமணி பொன் விளக்கு, பொன் விளக்கின் ஒளியிலே புதுமை படைக்கும் புரட்சி புயல், அந்த புரட்சி புயலுக்கும் புத்துணர்வு ஊட்டிடும் எழுச்சி வேந்தர் இணையற்ற நம்முடைய தலைவர் அண்ணன் வாயை திறந்திட்டால் பாலாறும் தேனாரும் பாய்ந்து வரும் வெள்ளாறு, முக்கனியும் சர்க்கரையும் சேர்ந்து வரும் சிற்றாறு. அண்ணன் கனிவு கொண்டு மங்காத உருக்கமும் தளராத உறுதியும் அயராத உழைப்பும் பிறர் வளர பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருவாளர் சகோதரர் முருகேசன் அவர்கள் ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலே மூவேந்தர்கள், அதாவது மூவேந்தர்கள் பொறுப்பேற்று இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இது ஒரு மாநில பல்கலைக்கழகம். அப்படிப்பட்ட மாநில பல்கலைக்கழகத்தினுடைய துணை தலைவர், துணை வேந்தர் நம்முடைய சகோதரர் நமக்கெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா அவர்களுக்கு இந்த நூலாடையை பொன்னாடையாக உங்களின் சார்பாக போற்றி மகிழ்கின்றேன்.
என்ன நல்லா சேர்ந்து வாங்க அண்ணா. அப்படியே அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், சார் அப்படியே இருங்க. பிடிச்சிங்க அந்த சால்வையை பிடிங்க. ஆ, நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நாங்க பேசணுமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், அப்படியே இருங்க.
அண்ணா அவர்களிடம் அனுமதி கேட்டேன். இந்த நூலாடையை அறிவிப்பதற்கு அனுமதி வழங்குங்கள் என்று கூறினேன். அண்ணா அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். எனவே அதிலே எழுபத்தி ஐந்து வயது, எண்பது வயது, எண்பத்தி ஐந்து வயது நிரம்பிய பெருமக்கள் எல்லாம் கூடி இருக்கின்றீர்கள். அவர்களையெல்லாம் வாழ்த்துவதற்கு எனக்கு வயதும் இல்லை, நாவும் இல்லை. என்றாலும் ஒரு நிமிடம் எடுத்துக் கொள்ளுகின்றேன் சார், ஒரு நிமிஷம். ஐயா, நீங்கள் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பெருமக்கள், அதாவது தான் கொண்ட நீரதனை பன்மடங்கு பெருக்கி பார் மகிழ்ந்திட தருவதற்கு சூழ் கொண்டு உலவுவது மேகம். மேகமானது கடலுக்குள் சென்று நீரினை முகந்து இன்னார் இனியார் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் பாராமல் அனைவருக்கும் சமமாக மழையாக பொழிந்து அவர்களை வளர்ச்சிக்கு கொண்டு வருகின்றது. அதுபோன்று எம்முடைய பெருமக்களாகிய நீங்கள், ஓய்வு பெற்ற நீங்கள் கால மேகமாக பணியாற்றி இங்கே ஓய்வு பெற்று அண்ணாவுடைய பாராட்டுக்கு உரியவர்களாக நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்களுடைய மாவட்டத்தின் சார்பாக பணிவான கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அனுமதி வழங்கிய பெருந்தகை அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். எவ்வளவோ கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று வந்தேன். கால நெருக்கடியின் காரணமாக உங்கள் முன்வைக்க முடியவில்லை. வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் சந்திப்போம். அனுமதி வழங்கியவர்களுக்கு நன்றி, வணக்கம்.